வேலென்று வென்றி தருவது மன்னவன் கோடத்தோம் கோவடாதீன் என்கின்ற பல்லுடைய வாக்கிற்கு முத்தமிழ கலைஞரோடைய விளக்க உரை என்பது ஒரு அரசுக்கு வெற்றியை தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல குடிமக்களை வாழ வைக்கும் செங்கோல் தான் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தினுடைய கருபொருள் என்பது நாளை மூணாம் தேதி காலையிலிருந்து ஒவ்வொரு பகுதியாக சென்று நாம் உறுப்பினர்களை சேர்த்திட வேண்டும் என்கின்ற தலைமை கழகத்தினுடைய அந்த வேண்டுகோளை நிறைவேற்றுகின்ற வண்ணம் நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிப்பாய்களாக அந்த பணியை செய்து முடிக்க வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் வருகிற என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் நம்முடைய மாவட்டத்திற்கான பெருமையாக இருக்கின்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக நாளையிலிருந்து தொடர்ந்து நம்முடைய பணியை நாம் மேற்கொள்ள வேண்டும் அதற்கு காரணம் பொதுவாக ஒன்றிய அரசு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து பொறுப்பேற்றதிலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டை எல்லாம் வஞ்சிக்கிறது என்பதை நாம் வலியுறுத்த வேண்டும் குறிப்பாக நாம் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது கூட அந்த காலத்தில் இருந்த ஆளுநர் எல்லாம் அதிகாரமே இல்லாத ஆளுநர் எல்லாம் தங்கள் பாட்டுக்கு ஆங்காங்கே சென்று ஆய்வு பணிகளை எதிர்கட்சியாக முதலமைச்சர் தான் முதல் குரல் கொடுத்தார் அன்றைக்கு ஆளு இந்த அதிமுக வாயை மூடி கொண்டிருந்தது இன்றைக்கும் அதைதான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆக அதையெல்லாம் தட்டி கேட்கின்ற அளவிற்காகத்தான் இன்றைக்கு மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்த வேண்டும் நமக்கான நிதியாக இயற்கை பேரிடர் என்று வரும் பொழுது அது சென்னையாக இருந்தாலும் பொழுது தமிழகம் நமக்கு வர வேண்டிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்கும் பொழுதெல்லாம் இதோ தருகிறேன் அதோ தருகின்ற மறுத்துவிட்டு நிறைவாக நாம் எப்பொழுது நாம் நீதிமன்றத்தை நாடுனமோ அப்பொழுது மட்டும் இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் நாம் கேட்டது முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி அவர்கள் விடுவித்தது வெறும் இருநூத்தி எழுபது கோடி ஏன் என்னையே உதாரணம் என்னுடைய துறையே உதாரணமாக எடுத்துக் கொள்ளுங்களேன் நம்முடைய கல்வி நிதியாக நமக்கு வர வேண்டிய நியாயமாக நமக்கு வர வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நாம வர வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கும் அவர்கள் சொல்றாங்க இல்ல இல்ல நாங்க சொல்ற கொள்கையை நீங்க கையில் திட்டா தான் அந்த இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நாங்க தருவேன் என்று சொல்லும் போதுதான் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் சொன்னாரு இது என்ன உங்க அப்பா வீட்டுக்கு ஆசா என்று கேட்டார் உடனே அவர் கோவம் வந்துருச்சு அவர் எந்த அர்த்தத்திலையும் கேட்கல அவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று கேட்கல எங்க அப்பனும் எங்க ஆத்தாலும் எங்க அக்காவையும் என் தங்கையும் என் அண்ணனும் என்னுடைய தம்பியெல்லாம் உழைச்ச பணத்தை தான வரி பணம் உங்களுக்கு கொடுக்கறோம் ஒரு ரூபா கொடுத்த இருபத்தி பைசா தருகிறீர்களே என்கின்ற ஆதங்கத்தோட எடுத்து சொன்னார் இது மட்டும் தானே நிதி சார்ந்தது மட்டும்தானா நாம் யார் நம்முடைய ஐடென்டிட்டி என்ன தமிழன் என்கின்ற அந்த உரிமையை அந்த பெருமையை எந்த அளவுக்கு மறைக்க பார்க்கிறார்கள் கீழடி என்கின்ற கீழடியில நம்ம சார்ந்து சில சார்ந்துகளை எடுத்து நம்ம கொடுத்தா நம்முடைய அரசாங்கம் அதை கண்டுபிடிச்சு நம்ம வாழ்ந்தோன்னு சொன்னது எது இருக்கின்ற அகமதாபாட சார் ஒரு ஆயோகம் சொல்லுகின்றது மகாராஷ்டிரா புனேங்க ஒரு ஆயோகம் சொல்கின்றது ஏன் இதெல்லாம் கடந்து அமெரிக்காவை சார்ந்திருக்கின்ற மாநிலத்தில் இருக்கின்ற அந்த ஆயோ சொல்லுது என்ன சொல்லுது ஏறத்தாழ ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் இன்றைக்கு அவர்கள் மூடி மறக்கின்ற வண்ணம் அவங்க தமிழ்னா பிடிக்காது தமிழர்கள்னா பிடிக்காது வெறும் இருபத்தி ஐயாயிரம் பேர் பேசக்கூடிய சமஸ்கிருதத்துக்கு அவங்க கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்கிறார்கள் நம்ம எட்டு கோடி பேர் பேசுற தமிழ் மொழிக்கு என்று கிட்டத்தட்ட நூத்தி பதிமூணு கோடியாக ஒதுக்கிறார்கள் இதையெல்லாம் நான் மக்களும் எடுத்து சொல்ல வேண்டும் அதே நேரத்தில் திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் தமிழகத்திற்கு என்னென்ன திட்டங்கள்லாம் செய்கிறார் என்று நம்ம எடுத்து சொல்ல வேண்டும் இப்படி எடுத்து சொல்லி குறைந்தபட்சம் ஒரு பாகம் என்று வரும்போது ஆயிரம் பேர் இருந்தாங்க முன்னூறு பேரை நாம் இந்த ஓரணியிலும் இயக்கத்தினுடைய உறுப்பினர்களாகவும் சேர்க்கின்ற பணியில் நாளை காலை நாம் தொடங்கிய நடத்திட வேண்டும் நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் பேசும்போது பிஎல்ஏட்டு கூட்டத்தில் எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்கு நிரம்ப நம்பிக்கை இருக்கின்றது திருச்சி தெற்கு மாவட்டம் தான் அதிக அளவில் சீக்கிரமாக சேர்த்து தரக்கூடிய அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது என்று அவர் சொல்லி ஆக அந்த நம்பிக்கையை காக்கின்ற விதமாக நாளை தொடர்ந்து நம்முடைய பணியை நாம் ஆற்றிடுவோம் என்று சொல்லி உழைப்பது நாமாக இருப்போம் உரிப்பது உதய சூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி நம்முடைய இயக்கத்தினுடைய கழக முதன்மை செயலாளர் மண்டல பொறுப்பாளர் அமைச்சர் அண்ணன் அவர்களை உரையாற்ற வருமாறு நாம் அனைவரும் சார்பாக கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்